Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும், கூட வந்து நம்மளுடைய மருமக இருந்தாலே அவள் தான் இன்றைக்கி செய்ய போகிறேங்கிறது உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி நமக்கு வந்து பயங்கர வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டு செம்ம வெயில், அதாவது இந்த மார்ச் எண்டுக்குள்ளேயே அவ்வளோ ஒரு ஹீட் ஆகிட்டு. ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ண சொன்னேன்னா, ஒரு குல்ஃபி ஐஸ் மாதிரி எனக்கு ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ மருமக அவளுடைய கையினாலே எங்களுக்கு வந்து ஒரு குல்ஃபி ஐஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கா. ஸோ அந்த குல்ஃபி ஐஸ் தான் எப்படி இருக்குன்னு முதல்ல டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வீடியோவில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நேற்று நைட்டே வந்து குல்ஃபி ஐஸ் ரெடி பண்ணியாச்சு. அதை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு இன்றைக்கி நைட்டு, நேற்று நைட்டு வச்சுட்டு இன்றைக்கி காலையில் நம்ம சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்து இப்போ ரொம்ப ஹாட்டாக இருக்கும்.
ஒரு 8 ஹவர்ஸ் கரெக்டாக
கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு 10 to 12 hours இருக்கும் நாங்கள் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஹவர்ஸ் வச்சா போதும். இந்த குல்ஃபி இது வந்து நம்ம வாங்கியிருந்தோம். இது வந்து நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்காக சொல்கிறேன். இது என்ன ரேட்டுமா?
300.
300 ருபீஸ் தான். இது வந்து ஆன்லைனில் தான் அவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேயா? இப்போ இதை போட முன்னால் ஃபஸ்ட்டு இது ரொம்ப மெல்ட் ஆகிட்டுல, அதனால கொஞ்சமாக லைட்டாக அப்படி தண்ணியில் வந்து டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு முன்னால் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா டிப் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். டிப் பண்ணிவிட்டு எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு பார்த்தீங்களா ஈஸியாக இப்படி எடுத்தோன்னே வந்துட்டு பாருங்க. ஐயோ, இப்போ வந்து நம்ம ஐஸ் வந்து சாப்பிட ஆரம்பிச்சோம்னா மற்றதெல்லாம் பேச முடியாது. ஸோ ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு மேலே, குல்ஃபி ஐஸ் சாப்பிட்றதுக்கு மேலே நம்ம கட்டியிருக்க சாரியை இன்றைக்கி சொல்லிடலாம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மருமக கட்டியிருக்கிறது இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் ஆன்லைனில் போய்கிட்டு இருக்க ஒரு சாரீ. வந்து இந்த பாப்கார்ன் சாரீங்கிறது தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கோல்டன் ஸ்டோன் வச்சுருப்பாங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். சாரீக்கு வந்து முந்தின எதுவும் கிடையாது, அழகான டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து மொத்தம் 5 கலர் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ரேட் எல்லாத்துக்குமே செக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஆன்லைனில் கொடுக்குறது வெறும் 400 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். இதே மாதிரி 2 சாரி எடுத்தீங்கனாலும் 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் தான். இதுவுமே நம்ம திரும்ப ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்ததுனால இது நல்ல ஒரு லைட் வெயிட் சாரி, வெறும் 290 ருபீஸ் தான். இங்கே பாருங்க, இது வந்து முந்தி ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். இதுலேயும் மொத்தம் 7 கலர்ஸ் இருக்குது. இதில் 5 கலர்ஸ் இருக்குது. இந்த சாரியில் ஒன்று, இந்த சாரியில் ஒன்று எடுத்தீங்கனாலும் 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் தான். இது 290 ருபீஸ், இது வந்து 400 ருபீஸ். ஓகேங்களா? வாங்க நம்ம வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். செம்ம சூப்பராக இருக்குது. அதாவது அதை எடுத்த உடனே நமக்கு கொஞ்சம் மெல்ட் ஆக ஆரம்பிக்க, அது வரைக்கும் எங்களுக்கு பொறுமை இல்லை. அதாவது இங்கே பாருங்க, மேலே வந்து நாங்கள் கொஞ்சோண்டு பிஸ்தா வேற வந்து கார்னிஷ்காக போட்டு வச்சுருக்கோம். இதோட நம்ம சாப்பிடும்போது இந்த குல்ஃபி
ஃப்ளேவர் செம்மையாக வருது, டேஸ்ட்டாக இருக்கு.
நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கட்டாயமாக நாங்கள் வந்து அவள் என்னென்ன மெத்தடில் உங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்கிறத ஃபுல்லாக பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகே? அதாவது ஒரு வாய் வச்சாச்சுன்னா திரும்ப பேச முடியல நமக்கு, அடுத்தடுத்து நமக்கு வாயில வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு குல்ஃபி செய்கிறதுக்காக என்ன ஃபஸ்ட்டு எடுக்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கேஷ்யூ நட்ஸ் எடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆல்மண்ட்ஸ், அதாவது பாதாம் எது வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த நட்ஸாக இருந்தாலும் ஓகே. ஸோ இது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ இது அட்மோஸ்ட் லைக் 15 to 20 minutes இதை சோக் பண்ணால் போதும். வாட்டர் போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு சோக் பண்ணிக்கோங்க. நான் இதை ஆல்ரெடியே வந்து ஊற வச்சுட்டேன். ஸோ அதனால் இதை ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ண போகிறேன்னா மிக்சியில் போட்டு இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் போட்டு அரைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 1/4 கப்பு வந்து வாட்டர். ஸோ இப்போ நம்ம வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கும். இதில் வந்து என்ன பண்ண போறோம்னா 1/4 கப்பு வந்து மில்க் நம்ம ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ மில்க் ஆட் பண்ணிவிட்டு இது மறுபடியும் நல்லா அப்படியே க்ரீமியாக கிட்டத்தட்ட மைனஸ் அளவுக்கு நமக்கு வர அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? அரைச்சிட்டு பார்ப்போம். ஸோ இப்போ நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. கிட்டத்தட்ட இப்போ பாருங்கள், நல்லா க்ரீமி டெக்ஸ்சராக இருக்கா? ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை அப்படியே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண நெக்ஸ்ட்டு. ஸோ இப்போ நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்ல. நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் 1/2 கப் ஆஃப் சுகர் வந்து எடுத்துக்கோங்க. 1/4 கப் ஆஃப் சுகர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா கேரமலைஸ் பண்ணணும். ஏன் நம்ம கேரமலைஸ் பண்ணுறோன்னா இந்த குல்ஃபிக்கு வந்து ஒரு கலர் கிடைக்கிறதுக்காக. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கேரமலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம நார்மலாக வந்து சூடு பண்ணுவோம்ல, பாத்திரத்தை சூடு பண்ணிட்டு அதில் வந்து சுகர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு 1 ஸ்பூன் ஆஃப் வாட்டர் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? பார்ப்போம். லைட்டாக பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து இதை போடுறேன். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு 1 கப் ஆஃப் வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட இவ்வளோ ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நல்லா கிண்டி விட போகிறோம். இதை நல்லா இப்படி ப்ரௌன் கலரில், அதாவது ஹனி கலர் வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா கிண்டி விடுறோம். ஓகேங்களா? கரைஞ்சு நமக்கு அந்த ஹனி டெக்ஸ்சர் கிடைக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் நல்லா லைட் ப்ரௌன் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, ஹனி ப்ரௌன் வரணும். ஸோ இது வந்து நீங்கள் 1 ஸ்பூன் ஆஃப் வாட்டர் மட்டும் ஊற்றின போகிறோம். வெறும் சின்ன ஸ்பூனில் ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றுனீங்களா உங்களுக்கு அந்த அளவுக்கு இது வராது. ஸோ இப்போ நல்லா சிம் பண்ணிடுங்க. நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக இந்த 2 ஸ்பூன் ஆஃப் வாட்டர் வந்து ஊற்ற போகிறீங்க. இது வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் தான் நான் ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம இந்த கேரமலைஸ் ஆன இந்த சுகர் சிரப்பை வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்டிங்காக விட்டுருக்கோம். ஏன்னா இது வந்து சூடாக வந்து நம்ம வந்து மில்கை யூஸ் பண்ணக்கூடாது. மில்கில் போட்டோம்னா இது வந்து கொஞ்சம் தெரிஞ்சிரும், மில்க் வந்து தெரிஞ்சிரும். அதனால என்ன பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மில்க் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மில்க் வந்து நாங்கள் வந்து 1/2 லிட்டர் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்சிருக்க பால். இந்த பாலை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வத்த வைக்கணும், அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆட் பண்ணிட்டேன்.
ஸோ இப்போ வந்து நம்ம மறுபடியும் ஆன் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. இது கொஞ்சம் நல்லா அப்படியே கெட்டியாகிற அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து நல்லா இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இந்த 1/2 லிட்டர் பால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம்ஸ் 150 அளவுக்கு வந்து நம்ம வர அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மில்க்குக்கு பதிலாக கண்டென்ஸ்டு மில்க் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து மில்க் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பால் வச்சோம்ல, பால் வந்து இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது மேலே ஆடை வரும், நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அதை நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த அரைச்சி வச்ச அந்த கேஷ்யூவை வந்து நம்ம வந்து அதை அப்படியே இதில் ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஆட் பண்ணி ஆட் பண்ணி அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இனிமேல் தான் உங்களுக்கு அந்த திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஓகேங்களா? நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம ஏலக்காய் போட்டோம், இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ அது கூடவே என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஆக்சுவலி நம்ம கேரமலைஸ் பண்ணுறதுக்கு தானே சுகர் போட்டோம். ஸோ அதனால இப்போ நார்மலாக இதோட ஃப்ளேவருக்கு நம்ம வந்து சுகர் போட போகிறோம். நான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா 1/4 கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இப்போ நார்மல் சுகர் இருக்கும்ல, அந்த ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. வந்து கிட்டத்தட்ட 15 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக. ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து தாராளமாக நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணலாம்னா ஆற வச்சுக்கலாம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 10 to 15 minutes நீங்கள் வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 15 to 20 minutes கிட்ட நல்லா ஆற வச்சுட்டோம். இப்படி இருக்குது, கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்குல்ல. ஸோ இதை ஃபுல்லாகவே வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா கொஞ்சம் நல்லா அப்படியே க்ரீமி ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? சும்மா ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நல்லா வந்து க்ரீமியாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிஸ்தா ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே வந்து உங்களுக்கு உங்களோட இதில் வந்து இது வந்து நார்மலாக வாங்கியிருக்க மோல்டு. ஸோ இதில் இது வந்து நம்ம வந்து குல்ஃபிக்காகவே வாங்கியிருக்க மோல்டு. இதில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து லைட்டாக இதை கிண்டி விட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா இப்படி கிண்டியாச்சு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? பாருங்க, இவ்வளோ வந்துருச்சா? இதை அப்படியே வச்சுருங்க.
இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு ஒரு இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ உங்ககிட்ட மோல்டு எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, நார்மல் டீ கப் இருக்குங்களா, அதில் வந்து அதில் இல்லைன்னா ஏதாவது ஒரு யூட்டென்சில்ஸ் வந்து நீங்கள் வச்சு இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ எனக்கு பத்தலை, ஸோ அதனால் இதுலேயும் ஊற்றிக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு மூடியே கொடுத்துருப்பாங்க இந்த யூட்டென்சிலை. ஸோ அப்படியே மூடியாச்சு. ஓகே, மூடி இப்போ உள்ளே வச்சுருங்க. இதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து 4 ஸ்டிக்ஸும் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம குத்தி விட போகிறோம். ஓகேங்களா? இது எங்கேயும் ஆடாது. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்மளோட குல்ஃபி ரெடி. ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, கிட்டத்தட்ட 8 hours ஒரு நைட் ஃபுல்லாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு காலைல எடுத்திங்கன்னா உங்களோட குல்ஃபி ரெடி ஆகிடும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த வெயில் சீசனுக்கு நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி நம்ம செய்யும் போது இன்னுமே நமக்கு நல்லாயிருக்கும். வெளியில் வாங்கி சாப்பிட்றது வந்து எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்குன்னு தெரியாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும்
கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
thanks for வாட்சிங்.